Sai Pallaviயுடைய உருவத்தை நெஞ்சில் பச்சை குத்திய நபருடைய புகைப்படம் சமூக வலைதளங்களில் வெளியாகி செம வைரலாக போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் மலையாளத்தில் பிரேமம் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக சினிமா ஃபீல்டுக்குள்ளே என்ட்ரி ஆனவங்க தான் Sai Pallavi. தமிழில் ரவுடி பேபி சாங்க்கு இவங்க போட்ட குத்தாட்டம் செம வைரலாக போச்சு. இதன் மூலமாக இன்னும் பாப்புலர் ஆனாங்க. இவங்களுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க. இப்போது விரத பருவம் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து நடிச்சிருக்காங்க இல்லையா, அந்த படம் வந்து நேற்று தான் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்திற்கான அந்த ப்ரொமோஷனுக்காக அவங்க பேசின விஷயங்கள் நிறைய சர்ச்சைகள்லாம் ஏற்படுத்துச்சு. அந்த ப்ரமோஷன் விழாவில் தான் இவருடைய ரசிகர் ஒருத்தர் வந்து தன்னுடைய நெஞ்சில் Sai Pallaviயுடைய புகைப்படத்தை வந்து பச்சை குத்தியிருந்தாங்க. இதை பார்த்த உடனே Sai Pallavi வந்து ரொம்பவே எமோஷ்னல் ஆகிட்டாங்க. அந்த நபரை பார்த்து இதுக்கு மேலே இப்படிலாம் பண்ணீங்கன்னா அவ்வளோதான், ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவரை திட்டிட்டு அவர் பக்கத்துலேயே நின்று ஒரு புகைப்படமும் எடுத்திருக்கிறாங்க. இந்த புகைப்படம் தான் இப்போது சமூக வலைதளங்களில் செம வைரலாக போயிட்டுருக்கு. இந்த ப்ரமோஷன் விழாவில் இவங்க பேசின விஷயம் வந்து பெரும் சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. இவங்க மேலே புகாரும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்படி அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நான் வந்து நடுநிலையான குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு, சின்ன வயசுலேருந்தே நல்லவளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதன் வழியில தான் நான் வந்து வந்திருக்கேன். எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லி நம்மளால் ஒருபோதுமே கணிக்கவே முடியாது. இந்த காஷ்மீரி ஃபைல்ஸ் திரைப்படத்தில் காஷ்மீர் பண்டிட்கள் வந்து எப்படி கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக வச்சு தான் இந்த திரைப்படம் வந்து எடுத்திருந்தாங்க. அதே போல தான் இப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு பசுவை வந்து கூட்டிகிட்டு போன ஒரு நபரை வந்து தாக்குறாங்க, கும்பலாக சேர்ந்து தாக்குறாங்க. அந்த நபர் வந்து இறந்த உடனே ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு முழக்கமிடுறாங்க. காஷ்மீரில் அன்னைக்கு நடந்ததுக்கும் இப்போ நடந்த சம்பவத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? பெரிய எண்ணிக்கை கொண்ட மக்கள் வந்து சிறிய எண்ணிக்கை கொண்ட மக்களை தாக்குனா அது வந்து தவறு, சரிசமமாக தான் இருவருக்கிடையே போட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க பேசியிருந்தாங்க. இவங்க பேசின கருத்து தான் மிகப்பெரிய சர்ச்சையை வந்து உருவாயிருக்கு. நிறைய பேர் வந்து ஆதரவு தெரிவித்தாலுமே இவங்களை வந்து எதிர்க்கவும் செய்கிறாங்க. இப்போ இவங்க மேலே ஒரு புகாரும் கொடுக்கப்பட்டிருக்கு.